தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி எட்டு இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி வளர்பிறை திரையோதசி திதி மாலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வியதிபாதம் பதினெட்டு நாளிகை ஒன்பது வினாளிகை. கரணம் தைதுளை முப்பது நாளிகை முப்பது வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்தி இரண்டு வினாளிகை. தியாஜியம் பதினாறு நாளிகை பதினான்கு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை திரையோதசி திதி யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு நான்கு நாளிகை மூன்று வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள். இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலத்தை ஏற்படுத்தும். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அனைத்து செயல்களிலும் நிதானம் தேவை. மன கஷ்டம் ஏற்படும் சூழ்நிலைகளும் உண்டு. பணவரவும் மகிழ்ச்சியும் உண்டு. ரிஷபம், பூமி லாபம் சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண லாபம் தன வரவுகள் கூடும். இன்சொல் பேசக்கூடியவராக காணப்படுவீர்கள். மிதுனம், தேக பலம் கூடும், ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். மனோதிடமும் உண்டு. கடகம், உடல் நலக்குறைவுக்கான வாய்ப்புகள் உண்டு. பலம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவே கவனம் நிதானம் தேவை. சிம்மம், கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு. காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக குறைவும் உண்டு. எனவே இன்றைய செயல்களில் நிதானம் தேவை. கன்னி, குடும்ப சலசலப்பு உண்டு. கோபம் கூடும். கவலைகளும் ஏற்படும். எனினும் அனுகூலமுடைய நாளாகவே இன்றைய நாள் இருக்கும். துலாம், புகழ், கீர்த்தி, சுபம், தைரியம், ஆதரவு, வெற்றி. இன்றைய தினம் மிகவும் அனுகூலமான பலன்கள் காணப்படுகின்றன. விருச்சிகம், புத்திர மேன்மை, தொழில் மேன்மை, அனுகூலம் மிக்கதொரு நாள். தனுசு, சுக குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் காரியதாமதம் ஏற்பட்டு கோபத்தை ஏற்படுத்தும். எனவே நிதானம் தேவைப்படும் நாள். மகரம், அதிகாரம் செய்யக்கூடிய இடத்தில் இருப்பீர்கள். லாபம் கூடும். தைரியமாக காணப்படுவீர்கள். காரிய வெற்றியும் உண்டு. கும்பம், மன சஞ்சலம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனவே இன்றைய தினம் நிதானம் தேவை. மேலும் கஷ்டமும் கோபம் கொந்தளிக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. மீனம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.